இந்த வண்ணங்களை செதறி விட போறேன். அடேங்கப்பா, நான் போட்ட கோலமா இது? அடடடடா, நான் வரைஞ்ச கோலத்துக்கு என் கண்ணே பற்றும் போல இருக்கே.
அடடடடா, நான் வரைஞ்ச கோலத்துக்கு செவுத்துல ஓடுற பல்லியோட கண்ணெல்லாம் பற்றும் போல இருக்கே.
அப்படி என்ன கோலத்தை வரைஞ்சிருப்பா? ஏய், எதுக்குடி கருப்பாம்பூச்சிய வரைஞ்சு வச்சிருக்கா?
எட்டி வள்ளி, அது கருப்பாம்பூச்சி இல்லடி, அது மாடு.
என்னது, மாடா?
இலே, இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா. அது இப்படி.
ஏய் ஏய், எங்கடி இருக்கியோ? சாமி கும்பிடலாம் வாங்க.
ஆ, வரோம்மா.
ஏய் டுன் டுன் ஆண்டி, என்ன பண்றா? <laughs> எப்பா, நல்ல ஆத்துமாக்கள், உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். <laughs> ஏம்மா மருமவளே, அந்த வெள்ளைக்காரிகளுக்கு தமிழ் புத்தாண்டுனா என்னன்னு தெரியும்? ஹாப்பி தமிழ் நியூ இயர்னு இங்கிலீஷ்ல சொல்லு. ஏய் ஆயா. அம்மா, நல்ல ஆத்துமாக்கள், பொங்கல் வச்சிருக்கேன், கேசரி வச்சிருக்கேன், பாயாசம் வச்சிருக்கேன், உங்களுக்கு வேணுமா? ஏய்! அட என்னம்மா இப்படி கோவப்படுறீங்களேம்மா? பொங்கல் பிடிக்கலன்னா என்ன, சுட சுட முட்டை போண்டா செஞ்சு தரேன், சாப்பிடுறீங்களா? ஏய் ஏய், சும்மா ஏய் வாயினிட்டு லைட்டை அணைச்சு அணைச்சு ஆஃப் பண்ணிட்டு இருக்காத. லைட்டு பீஸ் போயிடுச்சுன்னா எவன் சரி பண்ண வருவான்?
அம்மா, கொரியர் வந்திருக்குமா, கொரியர் கொரியர்.
கொரியர் தானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன் போ. ஆ, உள்ள வாங்க தம்பி.
அப்பா. ஏமா, இங்க டுண்டு நாண்டின்னு சொல்லப்படுற பத்திரகாளி நீங்க தானம்மா?
ம், ஆமா தம்பி, நானே தான். சொல்லுங்க.
ஏமா, உங்க பேருக்கு தாம்மா பார்சல் வந்திருக்கு. இந்தாங்கம்மா, இதுல ஒரு கையெழுத்தை போட்டு பார்சலை வாங்கிக்கங்க.
ஆ, சரி தம்பி, பேனாவை கொண்டாங்க. கொரியர்னு சொன்னா சாப்பாடு கேரியர் மாதிரி இம்பா பெருசா இருக்கு.
அப்ப சரிம்மா, நான் வாரேன்.
ஐயா, கொரியர் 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 கொரியர், நில்லுங்க நில்லுங்க.
அட என்ன பாட்டியம்மா?
ஐயா, எங்களுக்கு இந்த பார்சலை யாரையும் அனுப்புனது? இந்த பார்சலை அனுப்புனியவிய பேர் என்ன? ம், ஆமா கொரியர் தம்பி, இதை யார் அனுப்புனான்னு விவரத்தை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த பார்சலை அனுப்புனவிய பேரு ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். இந்த பார்சலை அனுப்புனவிய பேரு கதையோட வில்லன்னு போட்டிருக்கு.
என்னது, கதையோட வில்லனா?
ம், ஆமாம்மா, இதுல அப்படிதான் போட்டிருக்கு.
ஏல தொப்பி மண்டை, என்னால விளையாட்டு காமிக்கிறீங்களோ? கதையோட வில்லன்னு பேர் எப்படிலாம் இருக்கும்?
டா பாட்டியம்மா, அவன் யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? இங்க பாருங்கம்மா, கொரியர் பார்சலை கொடுக்க சொன்னவன் கொடுத்தேன், என் வேலை முடிஞ்சுது. கொரியர் பார்சலை கொடுத்தா வாங்குற வேலையை விட்டுட்டு அனுப்புனது யாரு, அனுப்புனவன் சித்தப்பா யாரு, பெரியப்பா யாருன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காவ. சை.
ஒரு ஆளு ஒசரத்துல இருக்கிற இம்மாம் பெரிய பார்சலை யாரு அனுப்பியிருப்பாவ?
ஐ, கிஃப்ட் பாக்ஸா? சூப்பர்.
யாய் யாய், அத தொடாதியடி, தொடாதிய.
ஏம்மா?
ஏய், அந்த பொட்டியை யாரு அனுப்புனாவனே தெரியலடி. ஏதோ கதையோட வில்லன்னு வேற எழுதியிருக்குன்னு சொல்றாவ.
என்னது, கதையோட வில்லனா? ஆமாமா, இந்த ஸ்டிக்கர்லயே கதையோட வில்லன்னு தான் பேரு போட்டிருக்கு.
யாய் யாய், தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸ நானே பிரிச்சு பாக்குறேன். அம்மா மருமவளே, பார்த்து மருமவளே, உள்ளுக்குள்ள ஏதோ வெடிகுண்டு கிடிகுண்டு கீது வச்சிருக்க போறானுவோ. இந்த வெடிகுண்டுக்கே வெடிகுண்டா? இப்போ பாருங்க என் ஆட்டத்தை. அஹு, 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 அஹு.
அம்மாடி, அச்சச்சோ,
ஓ my God, ஏ ஆண்டவா, <laughs> சூப்பர் அப்பு.
எம்மாடி, யாரு இம்மா பெரிய எலும்பு கூட பார்சல் பண்ணி அனுப்பியிருப்பா? ஏம்மா ஏம்மா, அங்க பாருங்கம்மா, கால முட்டையில ஏதோ சீட்டை கட்டி விட்டுருக்காவ.
என்ன சீட்டது?
ஏப்ரல் ஃபூல்ஸ் டேவா?
ஏது ஏப்ரல் ஃபூலா? ஏமா, ஏப்ரல் 1ஆம் தேதி முடிஞ்ச 2 வாரம் ஆயிருச்சேம்மா.
ஹாப்பி ஏப்ரல் ஃபூல் பை கதையோட வில்லன்.
கதையோட வில்லனா? எம்மாடி, யாரா இருக்கும்?
சோழர், இரண்டாம் சோழர், ராஜேந்திர சோழர், ராஜராஜ சோழர், பல்லவர், மூன்றாம் பல்லவர், இரண்டாம் பல்லவர், குத்தீஸ்வரர். யாரு போன் போடுறாவ? அடச்சை, இவியலா? ஹலோ ஹலோ, இங்க பாருங்கம்மா, புத்தாண்டு வாழ்த்து சொல்றதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல, போன வைங்க.
ஐயா, நாங்க மட்டும் என்ன வாழ்த்து சொல்ற நிலைமையில ஐயா இருக்கோம்?
ஏமா என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்கம்மா.
ஐயா, இந்த புத்தாண்டு நாள் அதுமா எவனோ ஒருத்தன் ஒரு எலும்பு கூட பெரிய பார்சல்ல போட்டு அனுப்பியிருக்கா ஐயா. அது மட்டும் இல்லாம ஏப்ரல் ஃபூல்னு பேப்பர்ல எழுதி அதை எலும்பு கூட கால்லையும் கட்டி வச்சிருக்கான்.
அவ்வளவுதானா? ஏமா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு என்கிட்ட போன் போட்டு வேற சொல்லிட்டு இருக்கீங்களா?
அட என்ன தம்பி இம்புட்டு அசால்ட்டா சொல்றிய? அந்த பேப்பர்ல என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா? இந்த அனுப்புனவன் பேரு கதையோட வில்லன்னு போட்டிருக்கு.
ஏமா ஏமா ஏமா, எவனோ ஒரு வேலை இல்லாத வெட்டி பையன் பிராங்க் பண்றதுக்காக எலும்பு கூட பார்சல் கட்டி உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்கான். நீங்க அதை ஒரு விஷயமா சொல்லி என்கிட்ட போன் போட்டுட்டு இருக்கிய.
ஐயா, எவனோ பிராங்க் பண்றான்னா ஏப்ரல் 1ஆம் தேதி தானே அனுப்புவான், 14ஆம் தேதி எதுக்கு அனுப்புறான்?
ஒருவேளை அனுப்புனவன் தெரியாம தேதியை மாத்திக்கிது அனுப்பியிருப்பானோ?
ஐயா தம்பி, உங்களுக்கு நான் சொல்ல வர்றதே புரியல, நல்லா யோசிச்சு பாருங்க. எங்க வீட்டுக்குள்ள எலும்பு கூட புதைச்சு வச்சிருக்கிற விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கிறப்போ எங்களை பயமுறுத்துறதுக்காக ஒருத்தன் எலும்பு கூட அனுப்பியிருக்கான்னா அவனுக்கும் எங்க வீட்டுல எலும்பு கூடு புதைஞ்சிருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
நீங்க சொல்றதும் சரிதாம்மா. ஏமா ஏமா, உடனே நாம புதைச்சு வச்சிருக்கிற எலும்பு கூட இருக்கிற இடத்துல போய் தேடி பாத்தியலா?
அதெல்லாம் உடனே போய் பார்த்துட்டேன் தம்பி. அந்த எலும்பு கூடு புதைஞ்சிருக்கிற இடம் அப்படியே தான் இருக்கு. அந்த எலும்பு கூடெல்லாம் யாரும் தூக்கல.
அப்படின்னா ஏமா, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ உங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல யாரோ ஒரு எதிரி இருக்கான். அந்த எதிரிக்கும் அந்த எலும்பு கூட அரசனை பத்தி தெரிஞ்சிருக்கும். அதனால அந்த எதிரி யாருன்னு கண்டுபிடிங்க.
அட என்ன தம்பி சொல்றீங்க? நாங்க யாரு கூட சண்டை போட்டிருக்கிறோம் எதிரி ஆறதுக்கு? அதுவும் இல்லாம எங்க எதிரிக்கு எப்படி எலும்பு கூட பத்தி தெரியும்? சோ ஆண்டவா, ஏ அம்மா, இந்த கதையோட வில்லனுங்கிறது யாராதான் இருக்கும்?
பாஸ், பின்னிட்டியே பாஸ், பின்னிட்டியே, சூப்பர் தூள்.
<laughs> இந்த கதையோட வில்லனே கடத்தல் கட்டப்பாதாண்டா.
பாஸ், நாம எதுக்கு பாஸ் இப்ப டுன்டுன் ஆண்டி குடும்பத்தோட சண்டை போட போறோம்?
இளைய கிரைண்டரு, நாம நடந்து போறப்போ சிங்கத்தோட வாலை மிதிச்சா என்ன ஆகும்ல?
சிங்கம் கடிச்சிரும் பாஸ்.
சரியா சொன்னடே, அந்த டுன்டு நாட்டையும் இந்த சிங்கத்தோட வாலை மிதிச்சிட்டா.
பாஸ், அப்ப உங்களுக்கும் வால் இருக்கா பாஸ்?
அட விளக்கென்ன, நான் என்ன சொல்றேன், இவன் என்ன சொல்றான் பாரு.
பாஸ், நீங்க சொல்லுங்க பாஸ், எதுக்கு பாஸ் எலும்பு கூட அனுப்பி டுன்டுன் ஆண்டிய பயமுறுத்துறோம்? அப்படி அந்த டுன்டுன் ஆண்டி என்னதான் பாஸ் செஞ்சா?
என்ன செஞ்சாளா? இந்த மாசம் ஏப்ரல் 1ஆம் தேதி என்ன நடந்துச்சு தெரியுமாடே? புதிய வானம் புதிய பூமி. <laughs> அடடே சேரு.
லட்டு வாங்குறீங்களோ லட்டு? லட்டு வாங்குறீங்களோ லட்டு? அச்சச்சோ, மன்னிச்சுக்கங்க கட்டப்பா தம்பி, தெரியாம சேறு பட்டுருச்சு. கோவப்படாதீங்க கட்டப்பா தம்பி, உங்க மேல சேர்த்து அடிச்சதுக்கு பதிலா இங்க ஒரு லட்டை எடுத்துக்கங்க.
ஓகே.
ஸ்வீட் எடு கொண்டாடு. வரட்டா? லட்டு வாங்குறீங்களோ லட்டு, லட்டு வாங்குறீங்களோ லட்டு, லட்டு வாங்குறீங்களோ லட்டு லட்டு லட்டு.
சேத்துல மூஞ்சில அடிச்சாலும் லட்டு கொடுத்துட்டு போயிருக்கா அந்த லட்டு ஆண்டி. அடடடடா, லட்டு ஜிகினா மாதிரில மின்னுதப்பா. ரெடி 1 2 பஜக்கே. அட பாவிகளா, லட்டுக்குள்ள கல்ல வச்சிருக்கா. பேப்பர் வேற உள்ள இருக்கு. ஏப்ரல் ஃபூல்ஸ் டேவா?
கட்டப்பா, ஹாப்பி ஏப்ரல் ஃபூல் அப்பா.
ஏய் டொன்டொனாண்டே, நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேடா மாத்துது. காட்டுறேன் நான் யாருன்னு காட்டுறேன். இந்த கடத்தல் கட்டப்பா யாருன்னு காட்டுறேன். போடுறா பாட்ட.